வேதம் சொல்லுகிறது, அதிகாலை இருட்டோடு மகதலேனா மரியாள் கல்லறைக்கு வரும்பொழுது இயேசுவின் சரீரத்தை காணாதபடி அவள் அழுது கொண்டிருக்கிறார். யார் என் தேவனை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள்? அப்பொழுது இயேசப்பா அங்கதான் நின்று கொண்டிருக்கிறார். ஒரு ஆத்துமா இந்த பூமியிலே இயேசு என்று சொல்லி அழுது கொண்டிருக்கும் பொழுது என்ன சொல்லி அழுது கொண்டிருக்கிறது? அவர் தேவைகளை குறித்து அழுது கொண்டிருந்தாளா? இல்லை, அவருக்கு இயேசு வேணும். இயேசு நிற்கிறதை கண்டால், ஆனால் இயேசுவே என்று அறியவில்லை. அப்படி என்றால் என்ன? அவர் மாமிசத்துல பார்த்த இயேசு அல்ல, மகிமையாய் நின்று கொண்டிருக்கிற இவள் கண்களில் காணவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, நீ மாமிசத்தில் இருக்கிறாய், இயேசுவை காண வேண்டும் என்றால் அவர்தான் உங்களுக்கு வெளிப்படுத்தணும். உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்கு, உங்களுடைய கண்ணீர் எப்படி இருக்கு, உலக காரியத்துக்காக நீ அழுது கொண்டு ஜெபிக்கும் போது அவர் எப்படி அவர் வெளிப்படுத்துவார்? உங்களுக்கு வெளிப்படுத்த மாட்டார். என் பிள்ளைங்க என்ன கேட்கிறாங்க, சரி கொடுத்துட்டு போய் அப்படி சொல்லுவார்.